அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசர பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசிய பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த நாளானது நமக்கு பெரிய ஒரு கிஃப்ட்டு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இப்படி ஒரு நாள் வந்து நமக்கு இனி அமையறதுக்கு பல நூறு ஆண்டுகள் வந்து காத்திருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். பல நூறு ஆண்டு காத்திருக்கிறதுக்கு பதிலாக கிடைக்கிற இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நம்மளாலான சின்ன சின்ன பரிகாரங்கள் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதமான சில நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி, ஆனி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதியானது இருக்குது. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது தேய்பிறை பஞ்சமி. எப்போதுமே மாசத்துல ஒரு முறை தான் வளர்பிறை பஞ்சமி வரும், ஒரு முறை தான் தேய்பிறை பஞ்சமியும் வரும். ஆனால் இந்த முறை நமக்கு ரெண்டாவது முறையாக தேய்பிறை பஞ்சமி ஒரே மாதத்துலேயே வந்திருக்குது. இதுவே வந்து சிறப்புன்னு சொல்லலாம். அதுவும் ஆனி பஞ்சமியை வந்து நம்ம ஆஷாட பஞ்சமி அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த ஆஷாட நவராத்திரியின் ஒன்பது நாட்கள் வழிபாடு, ஆஷாட பஞ்சமி, ஆஷாட அஷ்டமி இதெல்லாம் வந்து நீங்கள் நிறைய பேர் வழிபாடு செஞ்சுருப்பீங்க. ஒருவேளை அதெல்லாம் வழிபாடு செய்யலை அப்படின்னா கூட இன்றைய நாள் இன்றைக்கி கிடச்சிருக்கக்கூடிய இந்த கடைசி நாளை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். பொதுவாகவே தேய்பிறை பஞ்சமிங்கிறது நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள் இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த நாளானது இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஏன்னா செவ்வாய்க்கிழமைக்கே அந்த சிறப்பு வந்து உண்டு. அந்த சிறப்போட இந்த சிறப்பும் நமக்கு சேர்ந்தே வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ஆசைப்பட்டபடியெல்லாம் வாழ்க்கை வந்து அமையும்னு சொல்லி நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசிய குளியல் முறை பரிகாரம் தான் அதில் வந்து சொல்லியிருப்பேன். இன்று இரவுக்குள்ளே அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு நீங்கள் முகம் கை காலையாவது கழுவிக்கலாம் அல்லது குளிக்கலாம். இது வந்து பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அடுத்ததாக இன்றைக்கி நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம், அதாவது எந்த தெய்வத்துக்கு ஏற்றினாலும் சரி, எப் எந்த தீபம் ஏற்றினாலும் சரி, ஏன்னா ஒருத்தங்க வெற்றிலை தீபமெல்லாம் வந்து இன்றைக்கி ஏற்றுவாங்க. எந்த மாதிரி தீபம் ஏற்றினாலும் நான் சொல்லக்கூடிய எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பொருளை விளக்கு கடியில் நீங்கள் வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தீராத கடன் பிரச்சனை முற்றிலுமே வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் மதியம் வரக்கூடிய ஒன்று பன்னிரெண்டுலேருந்து ஒன்று முப்பது பதினெட்டு நிமிஷம். அந்த பதினெட்டு நிமிஷத்தில் வெறும் ஒரு ரூபாயை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சிங்கன்னா மட்டும் போதுங்க, உங்களுக்கு பணம் வந்து பல கோடி சேரும், கடன் பிரச்சனை தீரும், சொந்த வீடு அமையும். யார் ஒருத்தங்க இன்றைக்கி இந்த டைமை பயன்படுத்திக்கிட்டாலும் அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். ஆஃபீஸில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும், வீட்டில் இருக்கிறவங்க எப்படி செய்யணும் என்பது குறித்து ஒரு எளிமையான பரிகாரம் வந்து நான் காலையில் பதிவில் வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த மூணு வீடியோக்களுடைய லிங்க்கும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். காலையில் பதிவு எந்த அளவுக்கு முக்கியமானதோ அதே போல் இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவும் வந்து முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை காலையில் நான் சொன்ன அந்த டைமை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, அந்த மதிய நேரத்தை வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிற டைமை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கனாலே பணவரவு வந்து அதிகரிக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதை வந்து வீட்டில் இருக்கும்போதும் செய்யலாம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு இதை செய்யலாம். சரி, இதை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். தம்ப்நெயிலில் சொல்லியிருக்கிற மாதிரி இன்று மதியம் மூணு மணி முப்பத்தி ஆறு நிமிஷத்துலேருந்து நாலு மணி இருபத்தி நாலு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நிமிஷம். இந்த நாற்பத்தி எட்டு நிமிஷம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பணவசிய நேரம், சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே காலையில் பதிவுலையும் ஒரு பணவசிய நேரம் குறித்து சொல்லியிருந்தேன். இது இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய கடைசி பணவசிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு அல்லது ஒரு சமயம் நாலு அப்படின்னு கூட வரும். ஆனால் இன்றைய நாளில் நமக்கு மொத்தம் ரெண்டே நேரம் தான் வந்தது. அதனால தான் இந்த ரெண்டு நேரத்துக்குமே நான் உங்களுக்கு வந்து பதிவுகள் வந்து கொடுத்துருக்குறேன். அதுவும் சக்தி வாய்ந்த இந்த நாளில் வரக்கூடிய இந்த பணவசிய நேரம் காலையில் வந்ததுமே சிறப்பு, இதுவும் வந்து சிறப்பு. இது அப்படி என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இன்று மதியம் மூணு மணியிலிருந்து மாலை ஐந்து மணி வரைக்கும் நமக்கு சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும் இருக்குது. இதில் நான் சொன்ன இந்த பணவசிய நேரமானது சுக்கிர ஓரைக்குள்ளேயும் புதன் ஓரைக்குள்ளேயுமே வருது. ரெண்டையுமே சரி பாதி பிரித்த மாதிரி வந்துட்டு வருது. சுக்கிர ஓரை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு அதிகப்படியான பணவரவை கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கே வந்து தெரியும். அதுவும் இந்த அபூர்வ பஞ்சமி நாளில் இந்த டைமை நம்ம ஃபாலோ பண்ணுறது இன்னும் அற்புதமான பணவரவை நமக்கு ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ நான் சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க ஒரு டம்ளரில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. வீட்டில் கண்ணாடி டம்ளர் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பிளாஸ்டிக்கு, சில்வர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா வீட்டில் பச்சை கலர் பாட்டிலில் தண்ணீர் பிடிச்சு குடிக்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இந்த பச்சை நிறத்துக்கு பணவசிய சக்தி வந்து உண்டு. அப்படி இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா சாதாரணமாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த டம்ளரையோ அல்லது சொம்பையோ பாட்டிலையோ நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இதில் சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. பாட்டிலில் பிடிக்கிறவங்களும் நிரம்பவே வந்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நாள் முழுக்க இந்த தண்ணியை நம்ம குடிக்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு சாதாரண தண்ணீராக தான் இருக்குது. பொதுவாகவே தண்ணீருக்கு நம்ம சொல்கிறது எல்லாம் உட்கிரகிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. நம்ம எண்ணங்களை வந்துட்டு நல்லாவே ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதுக்கு வந்து உண்டு. சரி, இப்போ இந்த தண்ணீரை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் யார் கூடயும் பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கோங்க. உங்கள் ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நார்த்து ஃபேஸிங் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போது இந்த தண்ணீரை உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையவும் இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் சொல்லணும். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். நீங்கள் வந்து சொல்ல சொல்ல உங்களுக்கே சரி போதும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த நம்பர் என்னன்னு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். Four seven six two zero four seven six two zero. இந்த நம்பர் நம்மளுடைய சேனல் தான் முதன் முறையாக சொல்கிறோம். இது அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர். இப்போ இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு கூடவே மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லணும். இப்போ எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் four seven six two zero இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். இல்லைனா four seven six two zero ஸ்ரீம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட எவ்வளவு பணம் தான் நீங்கள் இப்போ சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு பணம் இப்போ உங்கள் கையில் இருக்குது, உங்களுடைய அக்கௌண்ட்டில் பேங்க்கில் வந்து டெபாசிட் ஆகிருக்கு, உங்களுடைய பீரோவில் இருக்குது, கபோர்டில் இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் இமேஜின் பண்ணணும். இந்த இமேஜின் ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கே நான் உங்களுக்கு தனி பதிவு வந்து போடணும். அந்தளவுக்கு இதில் விஷயம் வந்து இருக்குது. இப்போதைக்கு நம்ம அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாது, சரிங்களா? அதனால் ஜஸ்ட்டு நான் சொல்கிறத அப்படியே வந்து விஷுவலைஸ் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் குடிச்சிருங்க. இப்படி கற்பனை பண்ணினதையுமே டம்ளரில் வச்சுருக்கிறவங்க அப்போவே அந்த டம்ளர் தண்ணீர் முழுமையும் குடிச்சிக்கோங்க. பாட்டில் வச்சுட்டு சொன்னவங்க இன்றைக்கி நாள் முழுக்க எப்போல்லாம் உங்களுக்கு தாக அடிக்குதோ அப்போல்லாம் இந்த சக்தி வாய்ந்த தண்ணீர் வந்துட்டு நீங்கள் குடிச்சிக்கோங்க. இவ்வளவு தான் பரிகாரம். அற்புதமான நாளில் அற்புதமான நேரத்தில் செய்யக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரம் அளப்பரிய பணவரவை கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.